அலி பாத்திமா அவர்கள் தொழுகை உடைய நேரமானதால் தனது அன்பான கணவனார் ஹஸ்ரத் ஷேக் முகம்மது அலி அல்லாஹூ அவர்களுக்கு உழு செய்ய தண்ணீர் இல்லாத காரணத்தால் அவர்கள் அங்கிருந்து தண்ணீர் எடுக்கச் சென்றார்கள். தண்ணீர் எடுத்து திரும்பி வந்து பார்த்தபோது அவர்களுடைய அன்பான கணவனார் ஹசரத் ஷேக் முகமது அவர்கள் மரணித்த நிலையில் இருந்தார்கள். அருகில் ஒரு நாகப்பாம்பு படம் எடுத்தபடி நின்று கொண்டிருந்தது. இந்த பாம்பு அல்லாஹ்வின் கட்டளைப்படி அவர்களிடம் பேசியது. நான் அல்லாஹ்வின் உத்தரவு கொண்டு தாங்கள் கணவனார் ஹசரத் ஷேக் முகம்மது அவர்களை தீண்டினேன், நானாக கொத்தவில்லை என்று கூறியது. அதன் காரணத்தால் அவர்கள் இறந்து விட்டார்கள் என்று கூறியது. அருமை கணவனை இழந்த சோகத்தில் அழுதவர்களாக தன் நிலையை பொருந்திக் கொண்டு அல்லாஹ்விடம் துவா செய்தார். தன்னுடைய கடைசி நிலையும் தன் கணவரைப் போல் பாம்பும் மூலமாகவே சீண்டப்பட வேண்டும் என்றார்கள். அதன்படியே சையது அலி பாத்திமா ரலி அல்லாஹு அவர்களை அந்த நாகப்பாம்பால் கொத்தப்பட்டு அந்த இடத்திலேயே கணவரின் உடல் அருகிலேயே அவர்களும் மரணித்து விட்டார். அந்த பாம்பு பாத்திமா என்ற பெயரோடு மெய்க்காப்பாளராகவும் இருக்கிறது. இவர்களுடன் பயணம் செய்த ஐந்து பேர் பெண் அவுலியாக்கள் ஆவார். முதலாவது உள்ளவர்கள் திருவண்ண.